ஹாய், ஹலோ, வணக்கம். தேவையில்லை என்று நினைக்கும் தந்தையும் அவரை தேடி அலையும் மகனும் ஒருத்தரை ஒருவர் சந்திக்கும் அற்புதமான காட்சி. ஏன் பேச மாட்டீங்க? எப்படி பேசுவது உங்களுக்கு தயக்கம், எதை பேசுவதுன்னு எனக்கு கலக்கம். நான் யார் உங்களுக்கு தெரியாது. என் பேர் கண்ணன். நீங்க கூப்பிட்டு நான் தெரிஞ்சுக்க வேண்டிய பேரை நான் சொல்லி நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமை. இங்கே நம்மளை தவிர வேற யாரும் இல்லையே. அப்பா அப்படின்னு நான் கூப்பிடட்டுமா? ஒரு தடவை, ஒரே தடவை. அப்பா, கண்ணா, என்னை மன்னிச்சிடுங்க. இது கொடுத்துட்டு போகத்தான் நான் இங்கு வந்தேன். இந்தாங்க நீங்க டாக்டர் கிட்ட கொடுத்த பிளாங்க் செக். கண்ணா, இது உனக்காக, உன் எதிர்காலத்துக்காக. எதிர்காலம், கடந்த காலம் எதுவுமே எனக்கு கிடையாது. பணத்தை வாங்கிக்க எனக்கு எந்த உரிமை இருக்கு? இது கொடுக்கத்தான் உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? கொடுக்க எனக்கு அருகதை இல்லைனாலும் வாங்குவதற்கு உனக்கு உரிமை இருக்கு. நீ என்னுடைய பிள்ளை, நான் உங்க அப்பா. நீங்க எங்க அப்பாவா? நான் உங்க பிள்ளையா? இதுவரைக்கும் அப்படியா நாம் உறவாடி கொண்டிருந்தோம்? போகட்டும், ஏனோ வந்தது வந்துட்டேன். உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும். நான் உங்களுக்கு முதல் குழந்தை தானே? ஆம், முதல் குழந்தை. அதுவும் ஆண் குழந்தை பிறந்துட்டா அப்பா அம்மா அது மேல அளவு கடந்த பாசம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா? உண்மை. இல்லை பொய். ஏம்பா, நான் பிறக்கும்போது கூட நீங்க இதே மாதிரி பணக்காரராக தானே இருந்தீங்க? ஆமா. நான் விகாரமாக பிறந்தேன்ன ஒரே காரணத்தோட வேண்டாத பொருளை குப்பை தொட்டியிலே வீசி எரிஞ்ச மாதிரி என்னை எரிஞ்சிட்டீங்களா? நீங்க பிறந்தப்போ உங்க அப்பா கூட இதே மாதிரி தான் செய்தாரா? இல்லை, நீங்களும் என்ன மாதிரி தானே இருக்கீங்க. அதனால உங்க அப்பா உன்னை வேண்டாம்னு சொல்லி எரிஞ்சிட்டாரான்னு கேட்கிறேன். இல்லை. ஏன்? அவர் அழகா இருப்பார், இந்த வேதனை புரிஞ்சிக்க மாட்டார். இல்லை, உங்க அப்பா ஏழை, அதனால் அவருக்கு ஹிருதயம், இரக்கம், பாசம் எல்லாமே இருக்கு. எங்க அப்பா பெரிய பணக்காரர், அவர்கிட்ட இரும்பு பெட்டி மாத்திரம் இருக்கு. அதுக்குள்ளே பணத்தையும் கௌரவம் தான் அவர் வச்சு பூட்டிருக்கிறார். அதனால தான் பெத்த புள்ளையே வேண்டாம்னு சொல்லியிருக்கார். கண்ணா, அப்பா, என் விகாரத்துக்கு காரணமே நீங்க தானே மறந்துட்டு என்னை ஒதுக்கி வெறுத்து அனாதையா அலையும்படி செஞ்சிட்டீங்களே. இதை விட நான் பிறந்திருப்பே கொண்டிருக்கலாமே. ஐயோ, நான் அதுதாண்டா செய்ய சொன்னேன், அதுதாண்டா செய்ய சொன்னேன். நீ உயிரோடு இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் என்னை இப்படி கேட்பேன்னு சொல்லித்தான் நீ பிறந்தன்னைக்கே உன்னை கொல்ல சொன்னேன். அந்த முட்டாள் நான் சொன்னது செய்யலே. நீ உயிரோடு இருந்ததே சமீபத்தில் தான் எனக்கு தெரியும். இல்லைன்னா நீங்கள் ஒரு வழியா என்னை எப்படியாவது கொன்னிருப்பீங்க. கண்ணா, நான் இப்போ குற்றவாளி கூண்டிலே நிற்கிறேன். கடந்த காலம் நினைச்சு கொண்டு நீ நீதிபதி ஸ்தானத்திலே என் குற்றங்களுக்கெல்லாம் நான் விளக்கம் சொன்னேன். நீ என்ன தண்டனை கொடுக்கிறியோ அதை நான் ஏத்திக்கிறேன். மெல்லவும் முடியாமே முழுங்கவும் முடியாமே எவ்வளோ சுருக்கமா சொல்லி முடிச்சிட்டீங்க. ஏம்பா, இந்த விஷயமெல்லாம் எங்க அம்மாவுக்கு தெரியுதா இல்லை? தெரியும்னு நீ விரும்புறியா? இல்லை. நான் இருந்தவன் இருந்ததாகவே இருக்கட்டும். அது மட்டும் இல்லை, அழகான எங்க அம்மாவுக்கு எப்படி ஒரு அவலட்சணமான மகனா இருக்க வேண்டாம். அம்மாவுக்கு மகனா இருக்க வேண்டியவன் என் தம்பிதான். கலகலங்கிற உங்க குடும்பத்திலே என்னால் ஒரு கலவரம் ஏற்பட வேண்டாம். என் கதை உங்களோடவே இருக்கட்டும்.